ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்ன இதுன்னு பார்க்குறீங்களா? இந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. இப்போதான் வந்த மாதிரி இருக்கு. ஆனால் ரெண்டு வருஷம் ஓடி போச்சுங்க. எப்படி ரெண்டு வருஷம் போச்சுன்னே தெரியல. பாருங்க எங்கள் வீட்டை. இந்த வீடு கட்டுறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். எனக்கு ஒரு ஆசைன்னு சொல்லுவாங்களே, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்மளுக்கு சொந்த வீடு இருக்கணும்னு. நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருந்தோம் இவ்வளோ நாளாக. இப்போ ரெண்டு வருஷமா தான் சொந்த வீட்டில் இருக்கோம். அது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா? யாருக்கும் பதில் சொல்லாம. இப்போ வாடகை வீட்டிலலாம் இருந்தால் அவங்க ஒரு ஆணி கூட அடிக்க விட மாட்டாங்க. இப்போ எதுனாலும் நம்ம இஷ்டத்துக்கு செய்யறது, அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அது வந்து அனுபவிச்சாதான் தெரியாது. இந்த வீடு கட்டுறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? சின்ன வீடா இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு வீடு வேணும், சொந்த வீடு. அதுதான் என்னோட வாழ்வின் லட்சியமா. அந்த பதினஞ்சு வருஷம் உழைப்பை போட்டு நான் கட்டியிருக்கேன் இந்த வீட்டை. பெருசாலாம் கட்டல, ஒரு சிம்பிளா தான் கட்டியிருக்கேன். பரவாயில்ல, இது எங்களுக்கு போதும் இந்த வீடு. எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கா? நாங்க இந்த வீட்டில தான் இருக்கோம். ரெண்டு வருஷம் ஆகுது இந்த வீடு கட்டி. இது என்ன பிரச்சனைனா, இங்க வந்து தண்ணி நிற்கும். மழை நேரத்துல தண்ணி நிற்கும், அதுதான். வேற எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். ஒரு வீடு எல்லாருக்கும் நினைப்பாங்கல்ல, குடிசையா இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு வீடு வேணுங்க. அந்த மாதிரி இந்த வீட்டுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஆனா கடன்லாம் வாங்கல, என்னோட ஜுவல்ஸ் எடுத்துட்டு போய் வச்சுதான் வாங்கினேன், கட்டினேன் இந்த வீட்டை. இடம் வந்து டேடி கொடுத்தாரு, எங்க டேடி.